அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இது தொழுகை நஃபிலான, அதாவது உபரியான வணக்கங்கள். தஹியத்துல் தொழுகையும் கடைபிடிக்க வேண்டும். உங்களில் ஒருவர் இமாம் உரை நிகழ்த்தும் போது வந்தால் இரண்டு ரக்காத்துகள் தொழட்டும் என்று தம் சொற்பொழியின் போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறில் பதிவாகியுள்ளது. பஜ்ர் தொழுகையின் போது பிலால் ரலியல்லாஹு அவர்களிடம், பிலாலை, இஸ்லாத்தில் இணைந்த பின் நீர் செய்த சிறந்த அமல் பற்றி கூறு, ஏனெனில் உம்முடைய செருப்போசையை சொர்க்கத்தில் கேட்டேன் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள், நான் இரவிலோ பகலிலோ நான் ஒழு செய்தால் அவ்வொழுவின் மூலம் நான் தொழ வேண்டும் என்று நாடியதை தொழாமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். இதுதான் என்னுடைய செயல்களில் சிறந்த செயல் என்று விடையளித்தார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் பதிவாய் பதிவாகியுள்ளது. வித்திரு தொழுகை ஒவ்வொரு மாதமும் மூன்று நாள் நோன்பு நோக்குமாறும், லுஹா தொழுதுமாறும், வித்திரு தொழுதுவிட்டு உறங்குமாறும் மூன்று விஷயங்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வலியுறுத்தினார்கள். நான் மரணிக்கும் வரை அவற்றை விடமாட்டேன் என்றார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி எட்டில் பதிவாகியுள்ளது. நன்மக்களை பொருளுணர்ந்து படியுங்கள். ஜஸகல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.